ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு ஒரு சுலோகம் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை சனிக்கிழமை சுலோகம் அப்பன் முருகனுக்கு நாம் இப்போது பார்ப்போம். இது சுலோகமாக சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். காக்க கடைவே நீக்காவதிருந்த கால் ஆர்க்கு பரமா மாறுமுகவா பூங்கடமா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி, நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. காக்க கடவிய நீக்க இருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவா பூங்கடம்பா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காய் இனி. காக்க கடைவை நீக்காவதிருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவா பூங்கடமா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. இப்படி சொல்ல சொல்ல நம்ம சனிக்கிழமைனால நவகிரகங்களில் வந்து சனீஸ்வரனால் நம்ம நினச்சிக்கின்னு வணங்கின்னு இருக்கோம். பெருமாளுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. அதனால் நவகிரகங்களில் வந்து சனீஸ்வரன் நீதிமான், நியாயமான கிரகமாக விளங்குபவர் அவர். அவரை கண்டாலே எல்லாரும் ஒரு பயம் கொள்வாங்க. அதனால் இந்த சுலோகத்தை சொல்ல சொல்ல பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காக்க கடவிய அவர் வந்து காக வாகனத்தோடு இருந்து அவர் வந்து ஆட்சி புரியதுனால இந்த சுலோகம் சொல்ல சொல்ல காக்க கடவிய முருகனை வந்து முருகன் முன்னின்று காக்க கடவிய நீக்காவது இருந்த கால் நமக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் முன்னிருந்து அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் விடுபடுறதுக்கு அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு முருகன் முன்னின்று இந்த சுலோகத்தை சொல்கிறதுக்கு நமக்கு அப்பன் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. காக்க கடவை நீக்காவது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவா ஆறு முகத்தோடும் பூங்கடம்பா ஆறுமுகவா பூங்கடம்பா காக்க கடவை நீக்காவது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகா பூங்கடம்பா முருகா கதிர்வேலா. கதிர்வேலன்னா சூரியன் ஒளி மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த வேல் வந்து நம்ம பிரகாசமாக நம்ம வாழ்க்கையில் வைக்கும். கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. இந்த நம்மளுடைய தாக்கம்லாம் இல்லாமல் நல்லதோர் நல்லபடியாக நம்ம வச்சுக்கிறதுக்கு, சந்தோஷ வாழ்வு வாழறதுக்கும், நம்ம வந்து சங்கடத்துலேருந்து விடுபடுறதுக்கும் காக்க கடவே நீக்காவது இருந்த கால் ஆர்க்கு பரமம் ஆறுமுகா பூங்கடமா முருகா கதிர்வேலா நல்லதோர் நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. அவருடைய ஒரு பார்வை நம்ம மேலே எப்பவுமே விழுந்துக்கினே இருக்கும். நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. நம்ம மேலே இன்பத்தோட கருணையோட கருணை கடலாக நம்ம மேலே கருணை புரிஞ்சு அவருடைய பார்வை கிடைக்க சொல்ல நமக்கு வந்து அந்த நவகிரகங்கள் கோளோட தாக்கத்திலிருந்து அதிகமாக நாம் பயம் கொள்வது சனீஸ்வரனை கண்டு பயம் கொள்கிறோம். அந்த பயமே நமக்கு இருக்கவே இருக்காது இந்த சுலோகத்தை சொல்ல சொல்ல. அப்போது சனிக்கிழமான இந்த சுலோகத்தை சொல்லி நம்மக்கிட்ட இருந்த பயத்தை போக்கி அப்பனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு இந்த சுலோகத்தை நாம் சொல்லலாம். காக்க கடவே நீக்காவது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் ஆறுமுகவா பூங்கடமா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி, நல்லதோர் இடைக்கண் இறங்காயினின்னு சொல்ல சொல்லவே அவருடைய பார்வை நம்ம மேலே பட ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்நாளில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம்ம எல்லா வழியும் அவரே வந்து பாதை அமைச்சு நமக்கு கொடுப்பார். வெற்றிவேல் முருகன் கூட இருந்தால் நமக்கு எல்லாமே வெற்றியாக வந்து நமக்கு அமையும். அதனால் இந்த சனிக்கிழமை சுலோகத்தை நாம் சொல்லி முருகனுடைய அருளாசி நாம் பெற்று சிறப்பாக வாழ்வாங்கு வாழ்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன் வாழ்க வளமுடன். அனைவரும் வணக்கம்.